Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்குரிய கிழமையான சனிக்கிழமையன்று பெருமாளுக்குரிய திதியான பல ஏகாதசிகள் வந்திருக்கிறது. நாளை செப்டம்பர் இருபத்தி ஏழு நாளைய தினம் பெருமாளுக்கு உகந்த தினமாக சொல்லப்படுகிறது. எந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடாமல் இருந்தாலும் இந்த ஒரு நாளை நாம் தவறவிடாமல் வழிபடும் போது நம்முடைய முன்ஜென்ம சாபங்களும் கர்ம வினைகளும் நீங்கும் என சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டு முறையை தான் பார்க்க போகிறோம். நாளை புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதே போல purattasi sanikizhamai விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களும் இருக்கிறார்கள். இவை இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் நாம் கண்டிப்பான முறையில் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக ஏகாதசி திதியன்று விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்கள் எப்பேற்பட்ட பாவத்தை செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் நீங்க பெற்று வைகுண்டம் அடைவார்கள் என்று புராணங்களில் கூறப்பட்டிருக்கிறது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த ஏகாதசி திதி என்று பெருமாளுக்கு உரிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையும் சேர்ந்து வருவதால் நாளைய தினம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வது நமக்கு பல நன்மைகளை தரும். அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய கருடாழ்வாருக்கு முதலில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். பிறகு பெருமாளுக்கு துளசி மாலையும் தாயாருக்கு வாசனை மிகுந்த மலர்களையும் வாங்கி தாருங்கள். அதோடு மட்டுமல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கு மஞ்சளை வாங்கி தருவது என்பது நம்முடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை உண்டாக்கும். இந்த வழிபாட்டை முடித்த பிறகு அங்கு இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவரை இருபத்தோரு முறை வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த முறையில் நாம் வழிபாடு செய்யும் போது நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும் என சொல்லப்படுகிறது. இதோடு மட்டுமல்லாமல் சக்கர தாழ்வாருக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து இருபத்தேழு முறை அவரை வலம் வந்து வழிபாடு செய்யும் போது நம்முடைய முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என சொல்லப்படுகிறது. சக்கரத்தாழ்வார் நரசிம்மர் ஆலயத்தில் இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. அருகில் நரசிம்மர் ஆலயம் இருந்தாலும் பெருமாள் ஆலயம் இருந்தாலும் இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் முன் ஜென்ம சாபங்கள் கர்ம வினைகள் நீங்கும் என்பது உறுதி. பெருமாளுக்கு உகந்த இந்த நாளை தவறவிடாமல் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று இந்த முறையில் வழிபாடு செய்து கர்ம வினைகளையும் முன்ஜென்ம பாவங்களையும் நீக்கலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.